அண்ணா, இந்த செருப்பு என்ன விலை?
நூறுரூவா வரும் பாய்.
நூறுரூவாயா? ஐயோ, அறுபது ரூபாய்க்கு கொடுப்பீங்களா?
அவ்வளோலாம் வராது பாய்.
அதெல்லாம் வரும், கொடுங்க கொடுங்க.
சரி இந்தாங்க, போட்டு பாருங்கள்.
ஏய் ஏய், திருடன் திருடன், பிடிங்க என் செல்லு, என் செல்லு, பிடிங்க பிடிங்க பிடிங்க. ம், எங்கே போயிருப்பான்? ச்சே.
என்ன ஃபோன் அடிச்சா எடுக்கவே மாட்டேங்கிறாரு.
எவ்வளோ நேரமா அடிக்கிறேன், அவசரத்துக்கு அடிச்சா எடுக்கிறாரா?
ஏய்
ஏன் எடுக்க மாட்டேங்கிறாரு? ம்,
ஏய் நில்றா, ஏய் நில்றா, என் செல்ல குடுறா. ஏய்
தயவு செஞ்சு ஃபோனை எடுங்க.
ஏய்
ஃபோன் எடுக்காம இருக்க மாட்டாரே, என்னாச்சுன்னு தெரியலையே.
ஆ ஏய் ஏய் செல்ல தூக்கிட்டாட வர்ற ராஸ்கல். ஏய் செல்ல குடுறா. ஹேய்
இம்ரான், ஏர்போர்ட்டுக்கு பார்சல் வந்திருக்கோம். நம்ம ஆளுங்களை அங்கே நிற்க சொல்லு. அந்த போலீஸ்காரன் நம்ம மேலே ஒரு கண்ணு வச்சுருக்கான், கவனமாக இருங்க என்ன. பொருள் பார்டர் தாண்டுற வரைக்கும் நம்ம ஆட்களை கவனமாக இருக்க சொல்லு. சாதாரணமாக கிடையாது. மூணு கோடி ரூபா சரக்கு மாட்டுனா மொத்தமாக போயிடும், புரிஞ்சுதா?
ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸில் எதுலையும் சேர்ந்துருக்கியா?
ஆமா தாத்தா.
என்ன விளையாட்டு?
ஃபுட்பால்.
ஃபுட்பாலா? Super super. உங்கள் அம்மாட்ட கேட்டுப்பாரு, தாத்தாலாம் எவ்வளோ பெரிய ஃபுட்பால் பிளேயர் தெரியுமா? கிரவுண்டில் இறங்கி விளையாண்டனா எனக்கு ஈக்குவலாக யாரும் விளையாட முடியாது. ஏ வாமா பூஜா.
ஹாய் தாத்தா, இங்க தான் இருக்கீங்களா?
பூஜா ரொம்ப நல்லா படிக்கிறா, நீயும் அதே மாதிரி நல்லா படிக்கணும் சரியா?
ம் ம், ம். தாத்தா, நம்ம ரீல்ஸ் எடுக்கலாமா?
ரீல்ஸா? இந்த கெட்ட பிள்ளையா? தாத்தா போய் சட்டை மாட்டிட்டு வரேன் சரியா?
ம் ம்.
வாங்க போகலாம், ஒரு ரீல்ஸ் எடுக்கலாம்.
என்னங்க தாத்தா சட்டை?
இந்தாப்பா கண்ணாடி எப்படி? நான்லாம் ஒரு காலத்தில் பெரிய நடிகராக வேண்டியவன். எனக்குள்ள எவ்வளோ பெரிய நடிகர் இருக்கான்னு தெரியுமா? உங்கள் பாட்டியை மட்டும் கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா எவ்வளோ பெரிய ஸ்டார் ஆகிருப்பேன் தெரியுமா? என்ன செய்ய, எல்லாம் நேரம். சட்டையை கொஞ்சம் பின்னாடி இழுத்து விடுமா. ஆ சரி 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 சரி. ஆ கண்ணாடியை கொடுமா.
ம்
ஆ இப்போ ரீல்ஸ் எடுப்போமா? வாங்க உட்காருங்க.
ம்.
அப்பா ஆ இப்போ எடுமா.
தாத்தா கேமரா பாருங்க, நான் ஸ்டார்ட் பண்ண போறேன்.
ஆ okay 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 okay. ஆ இப்போ கேமரா போடுறா.
ராஜு, நீயே இங்க பாருடா. One two.
Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and
பூஜா ஸ்கூலுக்கு போகலையாம்மா? தம்பி நீ ஸ்கூலுக்கு போகலையா? மாமா வணக்கம் மாமா, போயிட்டு வரேன் மாமா.
வணக்கம் மாப்பிள்ள. சரி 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 சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஆ ம்
ஆ ஆ ஆ ஆ ம்
பூஜா, அப்பா இங்க வந்தாரா?
இப்போதாம்மா போகிறாரு. உட்காரு உட்காரு. ஜாக்கிங் போயிட்டு இப்போ தான் உள்ளே போனார். நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
அப்படியா?
அவர் ஜாக்கிங் போகிறாரு, எங்கேயும் போயிட்டு போகிறாரு. சரி, இன்னைக்கு ப்ரோக்ராம் என்ன? எங்கே போகலாம்?
ஷாப்பிங் போலாமா?
ஷாப்பிங்கா? ஆ போகலாமே.
ஆ ஆ போலாம்.
போவோம் போவோம் போவோம். எனக்கும் நிறைய பொருள் வாங்க வேண்டியிருக்கு. தாராளமாக போவோம்.
சரி, நீங்க இருங்க, நான் போய் எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
தாராளமாக போய் எடுத்துட்டு வா. நல்லா சாப்பிட்டு தெம்பா போவோம். போகிறோம், என்ஜாய் பண்ணுறோம். ஏய்
மாமா வணக்கம் மாமா.
வணக்கம் மாப்பிள்ள. வணக்கம் மாப்பிள்ள.
பூஜா மணி என்ன, இன்னும் ஸ்கூலுக்கு போகலையா?
தாத்தா கண்டிப்பா ஸ்கூல் போகணுமா?
ஸ்கூலுக்கு போங்க, நல்லா படித்தா தானே பெரிய ஆளாக முடியும். ம் போங்க போங்க, பார்த்து போயிட்டு வாங்க. ஸ்கூலு படிப்புலாம் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பகுதி.
ம்
ம் ம்
ம் ம்
ம் ம் ம் ம்
ம் ம் ம் ம்.
ம் ம் ம்.
மாமா பாய்.
பாய் தாத்தா.
ஆ பாய்மா, பாய் பாய் பாய். நல்லா படிங்க என்ன. ரைட், பாய் பாய் பாய்.
அப்பா, நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வாம்மா, போயிட்டு வாம்மா.
அப்பா, கதவை பூட்டிக்கோங்க, திறந்து வச்சிடாதீங்க.
சரிம்மா சரிம்மா, பாய்மா. என்ன வாழ்க்கை பார்த்தீங்களா? எத்தனை பேர் இருந்தாலும் தனியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. யாருமே நம்ம கூட இருக்கிறது இல்லை. என்ன செய்ய, எல்லாம் காலத்தின் கட்டாயம்.